ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்கீரை எடுத்து அதை வந்து நல்லா காய வச்சு நான் வந்து இட்லி பொடி அரைக்க போகிறேன். அதை எப்படி அரைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு பூண்டு நசுக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்த பருப்பு போட்டு அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரட்டும். தேவையான அளவு உப்பு. இது நல்லா வந்து பொன் நிறத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் போல் ஒரு புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுட்டு இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து லைட்டாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக ஒரு சூடு காட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறின உடனே மிக்சியில் போட்டு ரெண்டுமே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டோன்னே ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி பொடியாகவும் சாப்பிட்லாம், சாதத்துலேயும் மிக்ஸ் பண்ணி சாப்பாட்லேயும் சாப்பிட்லாம், ஸ்கூலுக்கும் கொண்டு போகலாம்.